நீ எத்தனை தரம் கேட்டாலும் என்னுடைய பதில் இதுதான். சேகர நீ மனமாற நேசிக்கிற, அவன் அப்படி செய்ய மாட்டான்னு நீ நம்புற. உன்னுடைய நம்பிக்கை என் நம்பிக்கை. வசந்தி, துன்பனையும் கொலையும் மறைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க, ஜாக்கிரதை.
எப்படி மாமா என்னால மட்டும் மறைக்க முடியும்? என்ன மறந்து தன்னை மறந்து நானே அவர்கிட்ட வாழ்ந்துட்டா.
எப்படி சார் கண்டுபிடிச்சீங்க?
தண்டபாணி கிரேட் கிட்ட நடக்குமா? கொஞ்சம் ஏமாந்திருந்தா வித்தவுட் டிக்கெட்ல புக் பண்ணி இவனை உள்ள தள்ளி இருப்பான். பார்த்தார் தண்டபாணி, அவர் எக்ஸ்ரே கண்டிருந்து யாராவது தப்ப முடியுமா?
அதானே.
அதுக்கப்புறம் தப்பிச்சோட பார்த்துட்டு நான் உடனே குறுக்க விழுந்து பிடிச்சேன். வண்டியை கிடுகிடுன்னு ஆடி போச்சு.
எப்படி சார்?
அப்பதானே இன்ஜினியர் சேர்த்தேன். டோரியா அப்படின்னு எடுத்து எடுப்படியா கூப்பிட்ட உடனே அசந்து நின்ன பொண்ணு தானே. டோரியா, இனிமே வீட்டை விட்டு போறியா, வீட்டை விட்டு போறியான்னு சொல்ல வாயை திறந்துச்சு. நான் உடல கத்தி படுத்துட்டேன்.
வாய் கட்டிட்டீங்களா?
இல்ல, என் மூஞ்சி தொடச்சுக்கிட்டேன். மரியாதையா வா பின்னால என்ன. அவளும் வந்தா.
நீ என்ன செஞ்சீங்க?
வர்றாரான்னு பாத்துக்கிட்டே முன்னாடியே போனேன். போயிட்டே இருக்கிறேன், திடீர்னு ஒரு கார் முன்னால வந்து நிக்குது.
ஐயோ, சஸ்பென்ஸ்.
மூஞ்சியே புகையில மறைஞ்சிருக்குது. புகையை விலைக்கு பார்த்தா சிகரெட். நான் சும்மா இருப்பேனா? நானும் குடிச்சேன்.
ஐயோ, அதுலேவா?
என்னது வேற மிஸ்டர் அப்படின்னு டச் பண்ணு.
ஃபைட்டிங் ஃபைட்டிங் நம்ம டிடி தான் ஜெயிச்சிருப்பார். நம்ம டிடி மாதிரி யாரு துப்பறிய முடியும்? நீங்க தான் சர்லாக் ஹோம்ஸ், நீங்க தான் எட்கர் வாலஸ். இல்லடி, அகதா கிறிஸ்டி.
ஆறாவா ஆத்தா கிறிஸ்டினா மாரியாத்தா பேசுன மாதிரி பொம்மையா நானே?
சரி சரி, கதையை சொல்லுங்க.
எங்க விட்ட?
எங்க விட்ட? ஏன் மிஸ்டர் அப்படி டச் பண்ணீங்க?
திரும்பிச்சு வருவான் பாக்குறேன், பொம்பளை திரும்பி உட்காந்து பொறுக்க தம் அடிச்சிட்டு இருக்கிற. சே, பொட்டச்சியோட நமக்கே சங்காத்த எடுக்காலன்னு விடுவிடுன்னு வந்துட்டேன். கந்தல் கட்டி இருந்த டோரியாவுக்கு புது புது துணி, நல்லா 4 வேளைக்கு செமத்தியான தீனி. இப்போ இவங்க அப்பா வந்து பார்த்தா என்ன நடக்கும்?
டெலிபோன் பண்ணட்டுமா?
சந்திக்கும் காட்சி எப்படி இருக்கும்ன்ற. காணாம போயிருக்கிற பொண்ணு கிடைச்சிருக்கிறா. அப்ப பார்த்தா எவ்வளவு வந்தா கூப்பிடுவான். அப்பா அப்பா அப்பா.
மகளே, மகளே, மகளே.
1500 ரூபாய் பணம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் அப்பா மகளே பாஸ் ஆடலாம்.
அப்பா
அப்பா பொண்ணு மாத்திரம் கண்டுபிடிக்கட்டும். போ அப்பா கண்டுபிடி.
ஜாதியா?
ஐயோ, இது என் பொண்ணு இல்ல சார். என்ன அது பொசுக்குன்னு கல்ல தூக்கி போடுற?
சத்தியமா இது என் பொண்ணு இல்ல சார்.
யோ, இதுதான் அசல் டோரியா. இதை விடவா டோரியா?
கிடையவே கிடையாது. ஐயோ, என் பொண்ணு சிரிச்சா கன்னத்துல குழி விழும்.
இது சிரிக்காமலே குழி விழும்.
எலுமிச்சம்பழம் அரை சார்.
அது தலையில தேய்ச்சுட்டேன். இப்ப ஏன் டவுசரே நல்ல துணி வாங்கி கொடுத்துருக்கேன்.
மச்சான்.
மச்சம் இல்லையா, பச்சை குத்தி இருக்குதியா?
ஆஹா, ஒத்துக்க மாட்டேன். எனக்கு தேவை மச்சான்.
ஒரு அடையாளத்துக்கு தானேயா, பச்சையா இருக்கட்டையா, அட்ஜஸ்ட் பண்ணியா?
நீ என்ன சொன்னாலும் இது என் பொண்ணு இல்ல.
நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, நான் தேடி கண்டுபிடிச்சாச்சு. மரியாதையா கூட்டு போய் 1500 ரூபாய் பணத்தை கீழே
கொடுக்க முடியாதியா? எனக்கு பொண்ணு கிடைச்சாச்சு.
போன ரெண்டாவது நாளே திரும்பி வீட்டுக்கு வந்துருச்சு. அதை சொல்லிட்டு போலான்ட்டு தான் நான் இங்க வந்தேன்.
ஐயோ, அதை துரத்தியா, இதை வச்சுக்கியா பணத்தை குடியா?
ஏ, உனக்கு பணம் வேணுங்கிறதுக்காக என் மகளை துரத்த சொல்றியா?
கஷ்டப்பட்டு கொண்டாந்துருக்கையா.
என்ன அர்த்தம் இல்லாத ஆளா இருக்கா? ஊர்ல இருக்கிற டோரியாவுக்குலாம் நானா அப்பேன். நீ வீணா அலைஞ்சு தெரிஞ்சு சிரமப்படுவியே, சொல்லிட்டு போலான்ட்டு வந்தேன். டிடி டாடா
ஐயோ, என்னையா இது இப்படி விட்டு போறேன், நான் என்ன பண்ணுவேன்?
ஒரு ஓரமா கட்டி வை.
சார், சார்,
யாரே நீ? என்ன வேணும்?
சேகர் தம்பி இல்லைங்களா?
சேகர் தம்பியா? அவர் இங்க இல்ல, வெளியூர் போயிருக்காரு.
உள்ளூர்ல இருக்கிறதா தகவல் சொன்னாங்களே, நான் அவரை அவசியம் பார்த்தே ஆகணுங்க.
யாரு என்ன? பாம்பேல இருக்காரு அவரு. நீ எப்படி அவரை பார்க்க முடியும்?
பம்பாய் போயிட்டாரா? அப்ப என் பொண்ணு உள்ள இருப்பா, அவளையாவது கொஞ்சம் கூப்பிடுங்களேன்.
என்ன மேல உளர்ற? யாரையா அவன் பொண்ணு?
தங்கம். தங்கம்
என்னது? தங்கமாவது வெள்ளியாவது பித்தளையாவது இங்க யாரும் இல்ல. போ வெளியே, போ வெளியே.
என்ன நீங்க யாரு? எந்த தங்கத்தை தேடி வந்திருக்கீங்க?
தங்கன்றது என் பொண்ணு. சேகர் தம்பி தேடி இங்கதான் வந்து.
முருகன் வாய், உன் பொண்ணு சேகர் தேடிட்டு இந்தியா போகுது, என்ன காரணம்?
காரணத்தை வெளிப்படையா எல்லாரும் முன்னாடியும் சொல்றது அவ்வளவா நல்லா இருக்காது.
ஏன் பொய்ய ரகசியமா சொன்னாதான் நாங்க உண்மை நம்புவோமா? சரி, நான் அவருக்கு சொந்தக்காரன், இவங்க சேகருடைய மனைவி வசந்தி. இப்ப சொல்லு உண்மையை.
மனைவியா? சேகருடைய மனைவியா? ஐயோ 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 ஐயோ,
தங்க தங்க மோசம் போயிட்டே தங்க, ஏமாந்துட்டியே ஏமாந்துட்டியே தங்க.
நிறுத்துக்கள் ஒப்பாரியா. முருகன் வாய
எப்படியா முடிவேன்? ஐயோ,
வயிறெறித வயிறெறித வயிறெறித.
நீதான் பொண்டாட்டின்னு சொல்லி கோயில்ல தாலி கட்டினானே அந்த சேகரு, இவங்கள வேற பொண்டாட்டின்னு சொல்றீங்களே, நான் என்ன செய்வேன்? தங்க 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 தங்க.
பாடு கட்டுமை பொண்டாட்டி இங்க இருக்க கதையா கட்ட
நானா கதை கட்டுறேன், நான் சொல்றதெல்லாம் உண்மை, என்ன நம்புங்க. என் மகன் என்ன அவளை என்ன பண்ணுனீங்க நீங்க?
நாங்களா?
தங்க தங்க,
உன் மக தங்க இங்க வரல, வேற எங்காவது இருப்பா.
போற வேற எங்கேயும் கிடைக்கலன்னா நான் இங்கதான் வருவேன். மகளே தங்க தங்க.
மாமா, கிணத்து ஆழமா குழி தோண்டி புதைச்சிட்டேன்னு சொன்னீங்களே, இப்ப எவ்வளவு சுலபமா என்ன பயன்படுத்துது பாத்தீங்களா?
வசந்தி, வசந்தி,
வாங்க, இப்பதான் வரீங்களா?
ஆமா, வசந்தி எங்க?
மாடி
அப்படியே
Radha, Vasanthi, Radha. என்னம்மா செய்யறது? நான் போன இடத்துல எதிர்பாராதமா வேலை அதிகமாயிடுச்சு. அதனாலதான் என்னால உடனே வர முடியல. வாங்கிக்க.
மேடம் கொடுக்கிற பிரசன்டேஷனை முதல்ல கொடுங்க, அப்புறமா இதை வாங்கிக்கிறேன்.
ஓ, அதுவா? என்னது என் மேல அவ்வளவு கோபமா? அடே அப்பா, அந்த குழந்தைய ஒரு வழியா சமாதானப்படுத்தியாச்சு. இந்த குழந்தை சமாதானமே ஆகாத. வசந்தி, ஆமா, தப்பு என் மேலதான். என் வசந்தி, உனக்கு ஏதாவது பாக்கி? வசந்தி, உண்மையிலேயே நான் தான் பாம்பேல இருக்கிற வழிய என் உள்ளமெல்லாம் பிறந்தாள பத்தியே நினைச்சுக்கிட்டு இருந்தது. ஆனா நீயும் என்ன பத்தியே நினைச்சுக்கிட்டு இருந்திருப்ப. இப்ப சொல்லு, நம்ம ரெண்டு பேர்ல ராதா மேல யாருக்கு அதிக ஆசை? வசந்தி, என்ன வசந்தி இது? ஏதோ கொலை பண்ணவனை பாக்குற மாதிரி பாக்குற.
ஒண்ணு இல்லை, அதெல்லாம் ஒண்ணு இல்லை.
அவ்வாடா, இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமாவது ஒண்ணும் இல்லைங்கிறது உன் வாயை திறந்து சொன்னியே. Very good. Vasanthi, உங்களை பாம்பேல என்ன நடந்தது தெரியுமா? நம்ம வியாபாரத்துல சம்பந்தப்பட்ட சேட்டை அவனோட மனைவி சுட்டு கொன்னுட்டா.
என்ன?
சேட்டுக்கும் வேற ஒரு பொண்ணுக்கும் தொடர்பு இருந்தது. தற்செயலா அதை கண்டுபிடிச்ச அவனுடைய மனைவி ஆத்திரம் தாண்டாம அவனை சுட்டு கொன்னுட்டான். போலீஸ் கேர்ள் என்னதான் மனைவியா இருந்தாலும் இப்படி ஆத்திரப்படுறது. அதுக்கப்புறம் அவன் நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப பரிதாபமா இருந்தது. நம்ம குளிச்சு வந்துடுறேன்.
வசந்தி, வசந்தி, ஏன் இப்படி இருக்க? இப்படி எல்லாம் இருக்கப்படாது. எப்பவுமே சகஜமா இருக்கணும். படம் எடுத்தாரு பாம்பு நல்லா உத்துப்பார். அப்பா இப்படி செய்வாரா செய்வாரான்னு கேட்டு அந்த அப்பா கிட்ட இருக்க அசைக்க முடியாத ஆதாரம். தங்க உன்னை பார்த்து சிரிச்சா சின்ன என்னை பத்தி சந்தேகம்னு கேட்கிறான். சந்தேகமே இல்லை, என்ன புரிஞ்சு போச்சு. வசந்தி, உனக்கு புரியுதா? புரியுதா? வசந்தி, பண்பு, படிப்பு, பணம், படாடம், காதல், அன்பு எல்லாம் வெளியே. சேகர் மனுஷன் இல்லை. நெருப்பு கோழிக்கு திராட்சை ருசி தெரியுமா? வசந்தி, சேகர் உனக்கு வஞ்சனம் பண்ணிட்டான், உன்னை ஏமாத்திட்டான். உனக்காகவே வாழ்ந்துகிட்டு கிடந்த உயிர்.
எப்படி கேட்கிறேன்? எனக்கு ஒண்ணும் கிடையாது.
மாமா, என்ன மன்னிச்சிருங்க. உங்க கோபத்தை தடுக்க இப்படி பேசுறது தவிர வேற வழியே இல்லை. மறந்துட்டீங்களா? கொலகாரியா மாறி நடப்பிடமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறது எதுக்காகன்னு சொன்னேன். அவருடைய கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக தானே. இதுக்கு எடுக்க நீங்களே வரணுமா?
வசந்தி, உன்னை பத்தி எனக்கு எந்த வித பொறுப்பும் கிடையாதா?
இனிமேதான் அதிகமான பொறுப்பு இருக்கு. மறந்தும் கூட உணர்ச்சி வசப்பட்டு தங்கத்தை பத்தி அவர்கிட்ட கேட்கறது இல்லைன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க. என்னை என்ன அழிச்சாலும் அழிச்சுக்குவேனே தவிர அவருடைய கௌரவத்தை குறைக்கிற எதையும் வாய் விட்டு கேட்கறது இல்லை என்ற முடிவுக்கு வந்துட்டேன். என்னதான் நான் மனைவியா இருந்தாலும் ஆத்திரப்படக்கூடாது. மாமா, சத்தியம் பண்ணி கொடுங்க.
சத்தியம். வசந்தி.